எல்லாத்தையும் சேர்த்து வைக்குதே, அப்புறம் கல்யாணம் ஆனோன்னு குடும்பத்தை ஏன் பிரிச்சு வைக்குது?
ஆ, அப்படிலாம் சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க. நான் சொல்றது சரியா இருந்தா இங்கெல்லாம் கை தட்டுங்க, சரியா?
ம்,
பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க.
உண்மையாகவே அதை நான் ஒத்துக்கிறேம்மா.
ம்,
பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது, சத்தியமாக நான் ஒத்துக்கிறேன், உண்மையாகவே ஒத்துக்கிறேன்.
கண்டிப்பா. ஆமா.
அது அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது.
What you mean?
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுதுல அவங்க அம்மா அப்பாவை அனுப்பும்.
அண்ணே, சும்மா எப்ப பார்த்தா என்ன விசிலெல்லாம் வருது? சும்மா எப்ப பார்த்தாலும் இதெல்லாம் சொல்லாதீங்கண்ணே. ஒரு நாள் எங்க பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்பதான் என் புள்ள பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கும். இந்த சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வருவாங்க. தயவு பண்ணி உங்களுக்குலாம் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சா பத்திரிக்கை மட்டும் வைங்க. உங்க பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பத்த வச்சுட்டு போவாதீங்க.
அவங்க அதோடு நிறுத்த மாட்டாங்க. உங்க பொண்ணா நம்மதுலயும் ஒரு பையன் இருக்கான், இந்த பொண்ணு பதறும், நம்ம பார்த்த பையன் என்ன வருது?
அதுல விட எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி என்ன தெரியுமா? கம்பேரிசன். ஏன் கம்பேர் பண்றீங்க? பக்கத்து வீட்டு பிள்ளைய பாரு எவ்வளோ வேலை பார்க்குது, நீ காலையில 10 மணி வரையும் தூங்குற எரும மாடு மாதிரி. எய்த்த விட்டு பிள்ளைய பாரு எல்லாத்துலயும் ஃபுல்லா மார்க் வாங்குது, நீ அரியர் வச்சுக்கிட்டே இருக்கியே, எப்பதான் அதை கிளியர் பண்ணி தொலைப்ப. இப்படியெல்லாம் ஏன் கம்பேர் பண்றீங்க நான் கேட்கிறேன். இவ்வளவு வலியும் வேதனையும் எங்களுக்கு வீட்டில் தராங்க. இதுல வேற அங்கேருந்து வந்து நான் யோகதர்சினி மேடம் சொன்னாங்க, 4 நாள் ஆச்சா வீட்டுக்கு போய் புருஷனை பார்க்கலையா புள்ளைய பார்க்கல. சத்தியமா சொல்றேன் சார், எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 100 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கண்ணே.
அது பொண்ணு பார்க்க வந்திருக்க மாட்டான், இது பொண்ணான்னு பார்க்க வந்திருப்பான்.
சத்தியமா தங்கம். அப்பெல்லாம் கிடையாதுண்ணே,
ஒரே நாளில் 100 பேர் வந்தானா என்ன மாநாட்டுக்கு வந்தாங்க?
அப்பெல்லாம் சொல்லாதீங்க சார். 4 ஊர்ல தான் கேட்டாங்க, இத்தனை ஊர்ல இருந்து கேட்டா ஏன் இவ்வளவு ஏங்க சத்தம் போடாத பொண்ணுன்னு சங்ககிரியில கூட கேட்டாங்க தெரியுமா?
இல்லை நான் கேட்குறேன், இல்லை நிறுத்து. சங்ககிரியில் உன்னை யார் கேட்டா? வா போய் பார்த்துட்டு வந்துடுவான்.
அவன் என்னைய பொண்ணு பார்த்து போன அன்னைக்கே பைபாஸ்ல அடிபட்டு செத்துட்டானே. என்ன செய்ய
இந்த மூஞ்ச பார்த்தோன்னே செத்துருப்பான்.
அண்ணே? அதாவது இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்தா எங்க பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் டிவியை பார்த்துக்கிட்டு செல்லை பார்த்துட்டு அப்படியே வீணா போயிடும்னே. அது எங்கடா ஒரு பையன் பார்த்தீங்கன்னா தருதலையா சுத்திட்டு கிடந்தா கூட வீட்டுக்குள்ளேயே உள்ள பிள்ளை என்ன தெரியுமா பண்ணும், அவனை ஒரு தலையா லவ் பண்ணி வீணா போயிடும்னே. நானும் நினைச்சேங்க, வீட்டுல இருந்தா தான் சந்தோஷம், கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் சந்தோஷம். அம்மா வீட்டுல இருந்தாக்கா வேலை பார்க்க சொல்லியே தொல்லை பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போய் நம்ம புருஷனை வேலை பார்க்க சொல்லி நம்மளும் அழகு பார்த்து வீட்டிலேயே உட்காந்துருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கல்யாணம் பண்ணினேங்க.
எங்க அப்பா அம்மா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக நானும் கல்யாணம் பண்ணினேன் சார்.
சரி.
ஆனா உண்மையிலேயே சார், என் வீட்டுக்காரருக்கெல்லாம் என் மேல அவ்வளோ பாசம். கல்யாணம் பண்ண ஒரே வாரத்துல பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க சார்.
போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்களா?
சத்தியமா அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க.
என்ன பண்ணாரு அப்படியே?
நானே கேட்டேன், ஏங்க அந்த மனுஷன் பாவங்க, நான் எவ்வளவு அடி அடிச்சாலும் சத்தமும் வராம ரத்தமும் வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அழுவாரு, ஏன் அரெஸ்ட் பண்ண வந்தீங்க நானும் கேட்டேன். வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாம்ல.
மயில் வளர்த்தா தப்பு தான்.
என் வீட்டுக்கார் என்னை வளர்த்தாருல சார், அதனால தான்.
மயில் வளர்த்த மயில். அப்ப நீங்க மயில்னா நாங்கெல்லாம் என்ன காக்கா?
ஆமாங்க. அந்த அடுப்பை பத்த வச்சு சட்டியை வச்சு எல்லாமே தாளிச்சு கிழிச்சு ஊத்தி கரைச்சு கரைச்சு ஊத்தி இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் பாக்குறேன் மீனை போட மறந்துட்டேன். அது என்னமோ பெரிய தேசிய குத்தம் மாதிரி.
மீனை போட மறந்துட்டா அது தேசிய குற்றம் இல்லை.
ஆமா.
பிச்சை எடுத்து தின்னுங்க.
ஏங்க, அதாவது இன்னைக்கு நகைச்சுவைக்காக எவ்வளவு விஷயம் சொன்னாலும் ஒவ்வொரு பெண்ணுமே இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள இருந்தா எல்லா விஷயத்திலயுமே எங்களை மட்டம் தட்டி தாங்க வைக்கிறாங்க. காலையில வெளியில போனீங்கன்னா சாயங்காலம் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு, பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அங்க இங்க சுத்திட்டு இருக்காத, இது எல்லாமே நல்லதுதான் நாங்களும் சொல்றோம். ஆனா எங்களை எங்களுடைய சுயத்துல எங்களை சுயமா எங்களை யோசிக்க விடுங்க, எங்களுடைய பிரைவசியை எங்களுக்கு விடுங்க. வெளியில போய் நாங்களும் சாதிக்கணும்னு விரும்புறோம். அதுக்கு ஏன் வீட்டுல உள்ள நீங்க கைட் பண்ண மாட்டீங்கன்னு தாங்க நாங்க கேக்குறோம். வீட்டுல உள்ள நீங்க என்ன பண்ணீங்க அன்னைக்கெல்லாம்? பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் கொடுத்து கொன்னீங்க, உண்மையா இல்லையா? ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல பாருங்க, கள்ளிப்பால் கொடுத்து கொன்ன பொம்பளை பிள்ளைய கூட அள்ளி பால் கொடுத்து நீ படிச்சுதான் அந்த நாட்டையே காப்பாத்துங்கிற ஒரு நிலைமையில இன்னைக்கு பெண்கள் நாங்க நாட்டையே காப்பாத்திட்டு இருக்கோம்.
ம்.
அப்படின்னாக்கா வீட்டுல உள்ள நீங்க ஏங்க அதை வந்து என்கரேஜ் பண்ண